SALEM SUPER PROPERTY நேயர்களுக்கு வணக்கம். சேலம் லா காலேஜ் பகுதியில் வடக்கு திசை பார்த்த 2 Portion கொண்ட வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம், ஹால், கிச்சன். இது வந்து பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சன். இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸாக இருக்குது உங்களுக்கு, 16க்கு 17. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா TV unit, fall ceiling, பெட்ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வார்ட்ரோப் இருக்குது. வார்ட்ரோப்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ஸ்லைடிங் டோர் போட்டிருக்காங்க. இது அட்டாச் பாத்ரூம்.
அந்த மாதிரி.
அட்டாச் பாத்ரூமு. இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி உங்களுக்கு பூஜை ரூம். கிழக்கு பார்த்த மாதிரி பூஜா செல்ஃபு. இது வந்து செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு ஃபுல்லாக ஃபால் சீலிங் இருக்குது. இதுலேயும் வார்ட்ரோப் இருக்குது உங்களுக்கு. மேலே லாஃப்ட்டுக்கு மேலெல்லாம் டோர் இருக்குது. இது வார்ட்ரோபு. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 30க்கு 50, 1500 சதுரடி. இது வந்து 2 போர்ஷனாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம், ஹால், கிச்சன். ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம், ஹால், கிச்சன். இது வந்து பார்த்திங்கன்னா தனி compound. Mettur water, bore water எல்லாமே இருக்குது. லேண்டு பில்டிங் ரெண்டும் அப்ரூவ்டு. இது ஸ்டெப்ஸ்க்கு அடியில் ஒரு டாய்லெட் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டிங்கன்னா நல்லா ஸ்பேசியஸான உங்களுக்கு பால்கனி. பால்கனிலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஃபால் சீலிங்கு, ஃபுல்லாக வால் டைலு, எல்லாமே கிளாஸ் ஒர்க்கு. இது ஃபுல்லாக. இது வாஷிங் மிஷின் வைக்கிற ப்ரொவிஷன். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 17ங்கிற சைஸில் ஹால்.
இது மாடுலர் கிச்சன். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற மாதிரியே ஃபுல்லாக மாடுலர் கிச்சன். இது மாஸ்டர் பெட்ரூம். இதுக்கு இது அட்டாச் டாய்லெட்டு. Attach toilet. இது பூஜா ரூம். கிழக்கு திசை பார்த்த மாதிரி பூஜா ரூம். இது இன்னொரு பெட்ரூம். இது அட்டாச் டாய்லெட்டு. இது main door, teak wood main door. இது செகண்ட் ஃப்ளோரில் போனீங்கன்னா stair case over head room. இது ஸ்டேர் கேஸ் ஓவர் ஹெட் room. இது மொட்டை மாடி. இது டேங்க்குமே வந்து உங்களுக்கு சிமெண்ட் டேங்கே வந்துடுது.